இப்போது நான் ஒரு கதை சொல்ல போகிறேன். அந்த கதை ஆல்மோஸ்ட் இந்தியாவில் ஸ்கூலில் படித்த எல்லாத்துக்குமே அந்த கதை தெரியும். எல்லா வாத்தியார்களுமே அதை சொல்லி கொடுத்துருப்பாங்க. சினிமாக்கள்லையுமே அப்படி ஒரு கதையை வச்சுருப்பாங்க. கருத்தம்மா படத்தில் கூட அந்த கதை வந்துருச்சு. அந்த கதையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். எங்கள் வாத்தியாரும் அந்த கதையை சொன்னார். கிளாஸில் கடைசி பெஞ்சில் பணக்கார வீட்டு பையன் கால் மேலே கால் போட்டு கால் ஆட்டிகிட்டு இருந்தானா. அப்போ வாத்தியார் கேட்டாராமா, ஏன்டா கால் ஆட்டிகிட்டு இருக்க, அந்நேரத்துக்கு படிக்கலாம்ல அப்படின்னு கேட்டாராம். அப்போ அவன் படிச்சு அப்படின்னு கேட்டானா. படிச்சு நல்ல மார்க் எடுத்தா நல்ல வேலைக்கு போகலாம், படிச்சா நல்ல மார்க் எடுக்கலாம், நல்ல மார்க் எடுத்து பெரிய பெரிய காலேஜுக்கெல்லாம் போய் படிக்கலாம், படிச்சு அங்கே போய் படிச்சேன்னா பெரிய கம்பெனிகளுக்கெல்லாம் போய் நல்ல உத்தியோகத்தில் உட்காரலாம், உட்காந்து காலாட்டிகிட்டே வாழ்க்கை ஃபுல்லாக ஓட்டலாண்டா அப்படின்னு வாத்தியார் சொல்கிறாரு. அதை நான் இப்போவே பண்ணிட்டு தானே இருக்கிறேன் அப்படின்னு அந்த பையன் சொல்கிற மாதிரி ஒரு கதை சொல்லுவாங்க. இப்போ இந்த இத்து போன கதைக்கு நீ எதுக்கு ஈயம் பூசிட்டு இருக்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. இந்த விஷயத்த சும்மா கதையாக மட்டும் கேட்டுட்டு இருக்கிற நமக்கு வாழ்க்கையிலையும் நடந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? நடந்திருக்கு. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. ஏங்க நீங்கள் தேர்தலில் நிற்கலாம்ல அப்படின்னு கேட்டதுக்கு எதுக்கு நிற்கணும் அப்படின்னு கேட்டாங்க. நின்னா எல்லா தொகுதிக்கும் போகலாம், வாக்காளர்களை பார்க்கலாம், உங்ககிட்ட பேசலாம் அப்படின்னு சொன்னேன். பேசி உங்கள் கட்சி கொள்கையெல்லாம் சொன்னால் அவங்க உங்களுக்கு ஓட்டு போடுவாங்கள்ல, ஓட்டு போட்டு ஓட்டு போட்டாங்கன்னா நீங்கள் ஜெயிக்கலாம், எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம் அப்படின்னு சொன்னேன். ஆயி அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நிதி அமைச்சர் ஆகலாம், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆகலாம் அப்படின்னு சொன்னேன். இப்போ மட்டும் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டாங்க. மூஞ்சில கறியை பூசிட்டு வந்தேங்க. கரெக்ட், அன்னைக்கு நம்ம கேட்ட கதை இன்னைக்கு ரியலாக நடந்திருக்குல்ல. இன்னைக்கு பாருங்க, ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிம்மி மாமி தான், வெளிநாட்டுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தான். பண்ணையார் பையன் காலாட்டிகிட்டே சாப்பிட்டான், அது அவங்க முன்னோர்கள் சேர்த்து வச்ச சொத்து. நீங்கள் ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆனது உங்கள் முன்னோர்கள், அவ்வளோதான். இதுதாங்க இந்திய தேர்தல் ஜனநாயகம். இப்படியும் நடக்கும், அப்படியும் நடக்கும். ஆனால் நான் இருக்கேன்ல, நான் நைட்டெல்லாம் உட்காந்து படித்து கஷ்டப்பட்டு எக்ஸாம் எழுதி சாப்பிடாம கொள்ளாமல்லாம் உட்காந்து படித்து எக்ஸாம் எழுதின காலம் இருக்குது. ஆனால் என்ன, ஃபெயில் ஆயிட்டேன். நான் யாருன்னு கேட்குறீங்களா? நான் தாங்க தமிழிசை. என்னங்க பண்ணுறது, எங்கள் முன்னோர்கள் இதுவும் தேர்தல் ஜனநாயகம் தான். எதுக்குங்க இப்படியெல்லாம் எலெக்ஷன் நடத்தி ஓட்டு போடுறதுக்கு மக்களெல்லாம் வந்து அங்கே இவிஎம் மிஷினை வச்சு அந்த மிஷினோட கணக்கை பார்த்தோன்னா தலை சுற்றி விழுகிற மாதிரி இருக்குது. ஓட்டு போட்டவங்க இத்தனை பேருனா அதை விட அதிகமான எண்ணிக்கை தான் அந்த இவிஎம் மிஷினை காமிக்குது. இவ்வளோ கஷ்டப்பட்டு எதுக்கு எலெக்ஷன் எல்லாம் நடத்தி இவ்வளோ செலவு பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் நம்ம நிம்மி மாமி இந்தியாவின் நிதி மந்திரியா வந்து உட்கார்ந்துருக்குறாங்க. வாக்காள பெருமக்களே, நீங்கள் எனக்கு ஓட்டு போட்டா நான் உங்களுக்கு எதுவுமே இல்லையே, சிம்பிளி நிர்மலாவாகிய நான் ஃபினான்ஸ் மினிஸ்டராக பதவி ஏற்கிறேன். இதுக்கு பேரு தான் தேர்தல் ஜனநாயகம். இப்படி கஷ்டப்பட்டு படிச்சு ஃபெயில் ஆனாலும் எனக்கு நேர்ந்த அவமானத்தை பத்தி தான் நான் பேச வந்திருக்கேன். என் பேரு தமிழிசை. நான் முன்னாள் கவர்னர்னு சொல்லி இன்னாள் சிஎம் ஆக போறவரு என்னை கூப்பிட்டு இருந்தாரு. சரி, கூப்பிட்டதுக்காக போவோம்னு போனா அங்க மேடையில இருந்த எல்லாத்துக்கும் ரெண்டு கையையும் கூப்பி வணக்கம் வணக்கம் வணக்கம்னு சொல்லிட்டு போனேன். போனேனா போறப்ப ஒருத்தர் இங்க வா அப்படின்னு கூப்பிட்டாரு. இருகை கூப்பி வணக்கம் செலுத்தியவளை ஒரு விரலால் அழைத்தார். பக்கத்துல போய் வணக்கம்னு சொன்னேன். அதுக்கப்புறம் கேமரா லாங்கா இருந்ததுனால ஆடியோ கேட்கல. ஏன் நான் பார்த்த வீடியோவே பார்த்துட்டு வந்துருங்க. ஒரு பொது மேடையில ஒரு பெண் கிட்ட இந்த அளவுக்கு ஆணவமா ஒரு ஆள் இருக்கலாமா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. யாருக்குமே ஆடியோ கேட்கல, எல்லாருக்கும் வீடியோ மட்டும்தான் தெரியுது. அதனால நான் டப்பிங் கொடுக்கலான்னு இருக்கேன். கொடுக்கலாமா? என் டப்பிங்ல ஏதாவது குறையோ நிறையோ இருந்தா மன்னிச்சிருவீங்கன்னு நம்புறேன். Come here. Yes boss. நீ எல்லாம் அந்த ப்ரெஸ் மீட்ல தலைவரை பத்தி பேசுறதா கேள்விப்பட்ட, அதை பேசாத. ஐயா, நான் சொல்ல வர்றது என்னன்னா, நான் அதை அதை பேசல. ஒரு விளக்கமும் வேண்டாம், சொல்றதை கேளு, தலைவர் சொல்றதை மட்டும் செய்ய. சரிங்க சரிங்கய்யா, வரேன் வரேன். அவ்வளோதாங்க. அங்கே இதுக்கு மேலே பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. இப்படியும் பேசியிருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். என்னதான் இருந்தாலும் ஒரு ஆளுநரை விட்டுருங்க, அது கூட கட்சி கொடுத்த பதவி. ஒரு மருத்துவரை, பெண் மருத்துவரை, நீங்க என்ன படிச்சீங்கன்னே தெரியாது, நீங்க அப்படி பேசிடலாமா? கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு சொல்லுவாங்க. போகக்கூடாத இடத்துக்கெல்லாம் போனோம்னா இப்படித்தான் பல விஷயங்கள் நடக்கும். ஏன்னா அவங்களுக்கு கற்றோரை பார்த்தாலே பிடிக்காது. இன்னும் தெளிவா சொல்லணும்னா நீங்கெல்லாம் படிச்சிடவே கூடாது அப்படின்னு நினைக்கிற இடத்துல இருக்கிறவங்க அவங்க. டாக்டர், சுயமரியாதை அப்படிங்கிற வார்த்தையை நீங்க தமிழ்நாட்டில் நிறையா படிச்சிருப்பீங்க, என்னை விட உங்களுக்கு அது நல்லாவே தெரியும். குமரி ஆனந்தனின் மகள் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன், உங்களுக்கு ஏற்பட்ட இழுக்கு எங்களுக்கே ஏற்பட்ட மாதிரி தான் இருக்கு. உங்க கட்சிக்குள்ள சண்டையை மூட்டிட்டு வெளியே வாங்கனால நம்ம சொல்ல வரல. சுயமரியாதையோட நின்னு ஜெயிச்சு அங்கேயே இருங்க. நான் சொன்னது சரி, நான் செஞ்சது சரி, இது தலைமை இல்லை கிழமையே கேட்டாலும் நான் இப்படித்தான் இருப்பேன்னு தைரியமா சொல்லுங்க. ஏன்னா நீங்க படிச்சவங்க, உங்ககிட்ட இருந்து நாங்க எதிர்பார்க்கறது சுயமரியாதை மட்டும்தான். அதையும் விட்டு கொடுத்துறாதீங்க. கட்சியில இருந்தெல்லாம் வெளியே வந்துடாதீங்க. நீங்க யாரு அப்படிங்கிறத காமிங்க, அப்பதான் கட்சிக்கு தெரியும். நீங்க இருபதாயிரம் புக்கு படிச்சீங்களா இல்லையாங்கிறது தெரியாது, நீங்க ரெண்டு லட்சம் ஆப்ரேஷன் பண்ணீங்களாங்கிறதும் தெரியாது. ஆனா நீங்க டாக்டருங்கிறது மட்டும்தான் எனக்கு தெரியும். அடிக்கடி நீங்க சொல்லி நாங்க கேட்ட வார்த்தை, நாங்கெல்லாம் தமிழ் கேட்டு வளர்ந்தவங்க, நீங்க தமிழால வளர்ந்தவங்கன்னு சொல்லுவீங்க. குமரி ஆனந்தனின் மகள் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன். ஒரு தடவை நீங்க சிதம்பரம் கோவில நான் இங்கே தான் உட்காருவேன் அப்படின்னு உட்கார்ந்துருந்தப்ப உங்க சுயமரியாதை எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி இப்பவும் நீங்க பேசுனதுல உறுதியா இருங்க. உண்மையை பேசுறதுல நமக்கு என்னங்க பயம்? நீங்க ரெண்டு லட்சம் ஆப்ரேஷன்லாம் பண்ணல, அப்புறம் என்ன மேடம், அடிச்சு தூள் கலப்புங்க. நீங்க தான் இங்க இருக்கிறவங்களுக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன். நோகாம நொங்கு சாப்பிட்றதுக்கு நீங்க என்ன நிம்மி மாமியா? நீங்க தமிழிசைங்க, டாக்டர் தமிழிசை. நம்ம உழைக்கிற மக்கள் தான், உழைக்கலாம், சுயமரியாதையை விட்டுட்டு உழைக்கணும்னு எந்த அவசியம் கிடையாது. நின்று வென்று காட்டுங்கள் டாக்டர் தமிழிசை அவர்களே. உங்களுக்காக நாங்க பேசுவோம், நீங்களும் பேசுங்க. எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.